ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகா சிஸ்டருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். பா பாவம் அவங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து என்னால் கொடுக்க முடியல. இப்போது எக்ஸசைஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் டயட்டிங் இருக்கிறதுனால ரொம்ப டயர்டாகிடுது. மிஷின் மேலே உட்காந்து ஹீட் ரொம்ப ஹீட் ஆகுறதுனால மயக்க மயக்கமாக வர்ற மாதிரி ஆகிடுது. அதனாலேயே வந்து கொஞ்சம் இன்னைக்கு முடிச்சிட்டேன். முடிச்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து நான் வந்து பார்சல் போட்டுருவேன். அந்த அது என்னென்ன டிசைன் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நேற்று வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு எனக்கு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதோட டிசைனும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் சரண்யா அக்கா வந்து ப்ராப்ளம் வந்து இருந்ததுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணதுனால நிறைய பேர் ஒரே கொஸ்டினை வந்து என்கிட்ட ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்டிருந்தீங்க. நீங்கள் பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களோட கமெண்ட்டில் கூட போய் பாருங்கள். நான் நேற்று இன்ஸ்டாகிராமில் கூட நிறைய பேர் சொன்னதுனால நான் என்ன பண்ணேன், நான் அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருந்தேன். வீடியோ கால் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நான் அவங்களுக்கு அப்லோட் பண்ணேன். அவங்க வந்து சரி ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து என்னோடய பர்சனல் விஷயத்த நான் தான் முடிவு முடிவு எடுக்கணும். நான் இங்கே இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இங்கே இருந்தால் என்ன பிரச்சனை வரும், இங்கே இரு இல்லைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இங்கே இப்போ நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறேன் ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறேன்னா அதுக்கு அந்த பத்து நிமிஷத்துக்காக என்னென்ன நடந்திருக்கோ அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். பட் லைஃப் லாங் ஃபுல்லாக ஒரு டே, இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம், இந்த ஆறு வருஷம் என் கூட என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன நடக்குது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து ஒரு கெஸ்ஸிங்ஸில் இருக்கேன். ஃபுல்லாமே நான் வந்து தோல்வியும் சரி வெற்றியும் சரி எல்லா ரெண்டுத்தையுமே நான் வந்து கடந்து தான் நான் வந்திருக்கேன். ஸோ நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டிசைட் பண்ணது அவங்க. இங்கே முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒடிசா பையனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒடிசாவில் இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே வந்து வாடகை வீட்லேயோ இல்லை நம்ம போய் பத்தாயிரரூபா இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து சம்பாதிக்க முடியாது, முடியவே முடியாது. அதை முடியாத ஒரு காரியம் தான். நம்ம பசங்களையும் படுக்க முடியாது, நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆறாயிரம் ரூபாய் வீட்டு வாடகைக்கு, சாப்பாடு செலவு, டோட்டலாக இருபதாயிரம் அதிலேயே போயிடும். அந்த இருபதாயிரம் நம்ம இங்கே கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா பத்தாயிரம் நம்ம சேமித்து பத்தாயிரம் நம்ம எடுத்து வைக்கலாம். நம்மளோட ஃப்யூச்சர் இது பண்ணலாம். மீன் நம் நம்ம குழந்தைங்களும் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் நல்லா படிக்க வைக்கலாம், இன்னும் நல்லா நிலைமைக்கு போகலாம். அதுவே நம்ம தமிழ்நாட்டில் இருப்போம் அப்படின்னா சொந்த வீடு இருந்தால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சொந்த வீடு இல்லாதனால தானே இவ்வளோ பிரச்சனை. அதுவும் இல்லாமல் ஹரியும் வந்து சொல்லி, நானும் அவன் ஹரிக்கிட்ட கேட்டேன், ஹரி நீ வந்து இங்கே இருப்பியா இல்லை வந்து தமிழ்நாட்டுக்கு போறியா சாமி, ஏன்னா நீ நிறைய உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இல்லை சித்தி நான் இங்கேயே படிக்கிறேன், எனக்கு ஒடிசா தான் பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்கேன், நான் இங்கேயே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனே சொல்லிட்டான்.
நம்மளுக்கு ப்ராப்ளம் என்னென்னா ஹரிக்கிட்ட தான். ஹரியை வந்து கிளியர் பண்ணியாச்சு. ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும்தான் வந்து செட் ஆக மாட்டேங்குது. போக போக அவனும் பழகிப்பான். இப்போவே வந்து அவன் ஒடியா எழுத்துக்களை படிக்கிறான். நானே வந்து ஏழு கழுத வயசாகி நானே வந்து ஒடியா கற்றுக்கு கற்றுட்டு இருந்தேன். ஸ்டார்டிங் வந்து ஒடியா எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு லெட்டர்ஸ் வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசிக்ஸ் வந்து நான் வந்து எப்படி தெலுங்கு, கன்னடம், அதுக்கப்புறம் தமிழ், இங்கிலீஷை வந்து எந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கோ அந்தளவுக்கு ஒடியாவும் நான் வந்து படிச்சிருக்கேன். அப்போது நான் வேறு ஸ்டேட்டில் இருந்து வேறு இதில் இருந்து இப்போ இருபது வருஷமாக அங்கேருந்து இங்கே வரும் வரும்போது நானே கற்றுக்கும் போது கொஞ்சம் சின்ன குழந்த அவன், அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா அவனே அழகாக படிச்சுப்பான். ஸோ அதனால தயவு செஞ்சு திருப்பி தமிழ்நாடு போக அப்படின்ற சொல்யூஷன் யாரும் கொடுக்காதீங்க. அது வந்து இன்னுமே வந்து கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு சொந்தமாக ஒரு இடம் அப்படின்னா அது ஒடிசா மட்டும்தான். அக்காவுக்கும் சரி, எனக்கும் சரி, கார்த்திகா சிஸ்டருக்கும் சரி, ஜெயாவுக்கும் சரி, மற்ற எல்லா பொண்ணுங்களுக்கும் சரி, ஒடிசா மட்டும்தான். ஒடிசாவில் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் அந்த ஒரு ஸ்டாண்ட ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து நம்ம உருவாக்கலாம். ஒரு ஸ்டாண்டபிளாக இருக்கிற லைஃப்பை வந்து நம்ம உருவாக்கலாம். அப்படிதான் நம்ம தமிழ்நாடு ஒடிசா தமிழ்நாடு ஒடிசா அப்படி போயிட்டே இருந்துச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வேஸ்ட்டான ஒரு லைஃப்னு தான் நான் சொல்லுவேன். மூணு வாட்டி நாலு வாட்டி அக்கா போயிட்டு போயிட்டு தான் வந்தாங்க. நானும் அக்காவுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன், அக்காவும் சொல்லியிருக்காங்க. அக்கா வந்து போகணும்னு சொல்லலை, அன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு போல். என் ஃபோனில் வந்து ஃபோன் ரீசார்ஜ் இல்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நான் வந்து வைஃபை கனெக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி பேசின உடனே நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ரீசார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் நான் இவ்வளோ நேரத்தில் நான் அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன். அது நான் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எனக்கு தெ எனக்கும் தெரியாது. ஏன்னா எனக்கும் நிறைய வேலைங்கள் இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அதனால தான் அவங்க அவங்களோட லைஃப் அது, ஓகேங்களா? அவங்க சூஸ் பண்ணட்டும் எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லிட்டு. நான் சின்ன ஆளாக இருந்து நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அவங்க தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும். நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வளரல. ப்ளீஸ் அவங்க வந்து ஒம்பது வருஷமாக அவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக வரணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரண்யாக்கா ஃபீல் பண்ணாதீங்க, எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, ஓகேங்களா? எப்போவுமே கஷ்டம் நஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆ எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. நீங்களும் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. எப்போ பார்த்தாலும் சோக மைண்ட்லேயே போகாதீங்க என்ன மாதிரி. நீங்களும் ஹாப்பியாக இருங்க, நானும் ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே வாங்க, ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப வளரன்னு பேசிட்டேன். இந்த டாபிக் வந்து நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, நான் ஏதோ அவங்கக்கிட்ட பேசாத மாதிரி, அதனால தான் அதை பேசினேன். ஏதாவது நான் பேசுனது அதில் தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து அவங்க அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸ். இது இது எடுத்து வச்சிடலாம்.
அவங்க வந்து லென்த்து ஸ்லீவ்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹை பஃப் கேட்டிருந்தாங்க. கொஞ்சமாக அவங்களுக்கு ஃபுல் பஃப் வந்து வேண்டான்னு சொன்னாங்க. ஹை பஃப் வந்து வச்சுட்டு ஃபுல் த்ரீ ஃபோர் ஹேண்ட் தான். பேக் சைடு மட்டும் எல்லாத்துக்கும் வந்து நாட் கேட்டிருந்தாங்க கார்த்திகா சிஸ்டரு. நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து வீடியோவில் வந்து பிங்க் கலரில் இருக்குது, ஆனால் இது மெரூன் கலர் ப்ளவுஸு. முந்தா நேற்று தான் ஊக்கு எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன் இதை. இது ஒரு ப்ளவுஸு. ப்ளைனில் மொத்தம் மூணு ப்ளவுஸ் இருக்குது. இந்த ப்ளவுஸுமே வந்து இந்த ஒரு டிசைன் மாதிரி இருக்குது. இருங்க, நான் இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடுறேன். என்னென்னா எனக்கு வந்து கிளாத் அவங்க வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் கேட்டாங்களா, கிளாத் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுனால நான் வந்து உள்ள பேட்ச் மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு டிசைன் மாதிரி இருக்கும், தெரியுதா? இந்த ஒரு டிசைன், இங்கே ஒரு டிசைன் வந்திருக்கு. இதுலேயுமே வந்து ஹை பஃப் வச்சு இங்கே ஒரு குட்டியாக வந்து ஓப்பன் வச்சு அதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏதோ என்னோடய க்ரியேட்டிவ் மாதிரி வச்சுருக்கேன். நல்லா இருக்கா என்ன இதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கேன்வாஸ் கொடுத்ததை நான் திருப்பியிருக்கேன். இதுவும் அதுக்கப்புறம் இதுவும். அதுக்கப்புறம் சிஸ்டர் ஆசைப்பட்டு கேட்டது அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அவங்க வந்து பாம்பம் வச்சு அந்த இதுக்கு வச்சு வைக்க சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியாக வந்து பாம்பம் வச்சு, ஆனால் செம்மையாக இருக்குது. கைக்கும் அதே மாதிரி வச்சுருக்கேன் கைக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹை பஃப் மாதிரி எல்லாத்துக்குமே ஹை பஃப் வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்றுத்துக்கு மட்டும் அது கிளாத் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லீவ்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ் தான், பட் ஹை பஃப் வைக்க முடியல. இதுக்கு வந்து ஒரு முறை மூணு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வேணும், பத்தலை அப்படின்றதுனால அதை நான் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ப்ளவுஸ். இது ரொம்பவே ஃபினிஷிங்காக இருக்குது. கிளாத் இன்னுமே எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா கூட இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். இப்போ தான் பார்சல் போடுற அப்படின்னு எனக்கே தெரியல போங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த லைன் வந்து இந்த மாதிரி கோவ் வர்ற மாதிரி பானை மாதிரி, ஆனால் பானை கிடையாது, ஒரு ஒரு மாதிரி ஷேப். எல்லாத்துக்குமே கம்பல்சரி டோரிஸ் வச்சுருப்பேன். ஸ்லீவ்ஸ் வந்து இதுக்கு மட்டும்தான் நான் வந்து ஹை பஃப் வைக்கல, மற்ற எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து ஹை பஃப் வச்சுருக்கேன். கட்டோரி ப்ளவுசஸ் தான் எல்லாத்துக்குமே வந்து கட்டிங் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க கட்டோரி ப்ளவுஸ் எப்படி சிஸ்டர் ஸ்டிச் பண்ணுறது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கலரும் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து டிசைனும் ஆகட்டும், இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த நாட்டுக்கு வந்து கொஞ்சம் டபுள் கலர் கொடுத்து லேஸ் கொடுத்து இந்த மாதிரி நல்லா அதிகமாக கொடுத்துருக்கேன். லேஸ் இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பைப்பிங் வந்து கொடுத்து இதுக்கு மேலே பார்டர் கொடுத்துருந்தாங்க. இது ப்ளவுஸ்லேயே இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து லேஸ் கொடுத்தேன். லேஸ் கொடுத்ததுக்கப்புறம் செம்ம லுக்காக இருக்குது. இது வந்து ஹை பஃப் தான், செம்ம. ஆனால் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். கீழேயும் வந்து நான் வந்து பைப்பிங் கொடுத்து லேஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்படி கொடுக்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அவங்க வேறு பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கேட்கலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரெண்டு ப்ளவுஸ்க்கு மட்டும் கொஞ்சம் கிராண்டாக வச்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் என்கிட்ட இருந்த கிளாத் கோல்டன் கிளாத்தை வச்சு எனக்கு முடி என்னால் முடிஞ்ச முடிஞ்ச டிசைனை பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து இருங்க, நான் இதை நாட் கட்டிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இனிமேல் நான் Karthika sister கூட காட்டல ஸ்டிச் பண்ணதை. மேபி வீடியோவில் பார்த்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Karthika sister பானை நெக் செம்மையாக இருக்கு. ஆனால் இது இந்த கலருக்கு கோல்டு வந்து செம்ம லுக்காக இருக்குது. இது கோல்டன் சாரீ கட்டினா கூட அவ்வளோ செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சும்மா ஒரு லேஸ் மட்டும் கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. ஏன்னா இதை வந்து இந்த ஸ்கேலப் டிசைன் வந்திருக்கு, ஓகேங்களா? ஸ்கேலப் டிசைன் வந்திருக்கிறதுனால நம்ம வந்து அதை மடித்து திருப்பி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட டிசைனே போயிடும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கேலப் டிசைன் வந்திருக்கு. இது இதை தான் ஸ்கேலப் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கிறது. கை ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டிங் தான், செம்மையாக இருக்கும். கோல்டு இந்த கலர் கூட மேட்ச் ஆகும். ரெண்டு கலர் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம் சாரி. இன்னொரு ப்ளவுஸ் வந்து கொ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கிராண்டாக பண்ணியிருக்கேன். லேஸ் தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து குட்டியாக வந்து ஒரு நூல் அளவுக்கு வந்து இந்த கலர் இருந்துச்சு. நான் நினச்சேன் ஒரு வேளை இந்த சாரீ இருக்கும், அதனால் நம்ம இந்த பிங்க் கலர் வச்சிடலாம். இதில் பிங்க்கு, க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து மெ இது கோல்டன் கலர், மூணு கலர் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஹேண்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டுக்கும் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு டிசைனை வந்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது? இது வந்து கட்டோரி ப்ளவுஸ்.
அதோட நாட்டு நான் வந்து கோல்டன் கலரில் வச்சு இது இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். லேஸ் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இதுக்கு வச்சு இன்னுமே கிராண்டாக பண்ணிருக்கலாம். லேஸ் பத்தாமல் போயிடுச்சு. நானும் தேடி பார்த்தேன், அது வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி வர்ற லேஸுங்க எல்லாமே இப்போ வந்து சீக்கிரமாக வந்து சேல்ஸ் ஆயிடுதுன்னு சொன்னார் அவர். வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கலாம். சரி விடுங்க, நல்லாயிருக்கும் லேஸ், செம்மையாக இருக்குது. இது நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் இது, ஓகேங்களா? அதையும் உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பார்சல் வர வேண்டியதாக இருந்துச்சா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இதை நம்ம காட்டலாம். இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணது. இது வந்து முக்கோணம் சமோசா டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இடையில இடையில பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணது. செம்மையாக இருக்கும், செம்ம லுக்கிங்காக இருக்குது பாருங்கள். ஆனால் இது ஒரே கலராக இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கைக்கு வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் மாதிரி வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும் போடும்போது. நல்லா இருக்குங்களா? பீட்ஸ் வச்சு அப்போவே ஸ்டிச் பண்ணது. இன்னைக்கு ஸ்டிச் பண்ணது வந்து அந்த பாம்பாம்புக்கு வந்து என்ன என்னென்ன எப்படி சொல்கிறது, அதுக்கு ரேட்டிங் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ வந்து அந்த பாம்பாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய ப்ளவுஸுக்குமே நான் வந்து ஒன்று யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எல்லாரையும் பார்த்து எனக்கும் ஆசை வந்துடுச்சு. கட்டலாமா? பாருங்க, இது வந்து இந்த மாதிரி we neck மாதிரி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும்னு கேட்டாங்க. எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆனதுன்னா இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்றது எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ளவர் கொடுத்து அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி போ மாதிரி கொடுத்துருக்கேன். ஒன்று பெருசாகவும் ஒன்று சிறுசாகவும் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து இது போ மாதிரி தெரியும். நான் கரெக்டாக கொடுத்துருக்கேனா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நான் கொடுக்கல, நான் துணி பத்தாமல் இருந்துச்சு. பேக்கில் மட்டும் ஒரு ஃப்ளவர் மாதிரி அவங்களே டிசைன் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்ஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்டர் வந்து நடுவில் வே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந் இந்த கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கும் வந்து பாம்பாம் வச்சுருக்கேன். லாஸ்ட் ரெண்டு மட்டும் அதே கலர் சேம் கலர் வச்சுருக்கேன்.
கிளாத் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சாரீ கிளாத் தான் வச்சு இது பண்ணேன். இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து நல்லா இருக்கா இல்லை பார்டர் கீழே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இதை அவங்க வேர் பண்ணும்போது அவங்களோட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது. ரொம்ப குட்டியாக இருப்பாங்க அவங்க. இது வந்து கட்டோரி, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருந்துச்சு ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இன்னொரு ஹாப்பி ரிட்டர்ன் ஆஃப் the day. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ அவங்களுக்கு ஹாப்பி மேரேஜ் ஆனிவர்சரி. எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.